Why Mr. Adani is still running around a free man in this country?
அமெரிக்க முதலீட்டாளர்களிடம் மோசடி செய்து இந்திய அரசு அதிகாரிகளுக்கும் லஞ்சம் கொடுத்ததாக கௌதம் அதானிக்கு அமெரிக்க நீதிமன்றம் பிடிவாரண்ட் பிறப்பித்துள்ள நிலையில் தமிழ்நாட்டின் பெயரும் இந்த சர்ச்சையில் அடிபடுவது பரபரப்பை கிளப்பியுள்ளது. மோசடி குற்றச்சாட்டால் அதானிக்கு வழங்கப்பட்ட ஒப்பந்தங்களை முதலாளாக கென்யா ரத்து செய்துள்ளது. உண்மையில் என்ன நடக்கிறது அதானி குழுமத்தில்? அதானி மீதான குற்றச்சாட்டுகளின் பின்னணி என்ன? இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். 62 வயதாகும் கௌதம் அதானி இந்தியாவின் இரண்டாவது பெரிய பணக்காரராக திகழ்கிறார். உள்கட்டமைப்பு, பாதுகாப்பு, புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உள்ளிட்ட துறைகளில் அதானி குழுமம் முன்னணி வகிக்கிறது. 2020இல் அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனம் 1,35,000 கோடி மதிப்பிலான உலகின் மிகப்பெரிய புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திட்டத்திற்கான ஒப்பந்தத்தை இந்திய அரசிடம் பெற்றது. இந்த திட்டத்தில் தயாரிக்கப்படும் மின்சாரத்தை இந்திய மாநிலங்களில் விற்பதற்காக அரசு அதிகாரிகள் மற்றும் தலைவர்களுக்கு 250 மில்லியன் டாலர்கள், அதாவது இந்திய மதிப்பில் சுமார் 2100 கோடி ரூபாய் வரை லஞ்சம் கொடுத்ததாக கௌதம் அதானி மீது அமெரிக்க பத்திரங்கள் மற்றும் பரிவர்த்தனை ஆணையம் குற்றம் சாட்டியுள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் அடுத்த 20 ஆண்டுகளுக்கு அதானி குழுமத்திற்கு ஆண்டுதோறும் சுமார் 16,000 கோடி ரூபாய்க்கு மேல் லாபம் கிடைக்கும் என மதிப்பிடப்படுகிறது. இந்தியாவில் தனது திட்டத்தை நிறைவேற்றி லாபம் சம்பாதிக்க கடன் மற்றும் பத்திரங்கள் மூலம் அமெரிக்க முதலீட்டாளர்களிடமிருந்து சுமார் 3 பில்லியன் டாலர்கள், அதாவது இந்திய மதிப்பில் சுமார் 24,000 கோடி ரூபாயை கௌதம் அதானியும் அவரது மூத்த நிர்வாகிகளும் வசூலித்ததோடு அந்த தொகையையே லஞ்சமாக இந்திய அதிகாரிகளுக்கும் வழங்கியதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. கடந்த 2020ஆம் ஆண்டு முதல் இந்திய அதிகாரிகளை அதானி தனிப்பட்ட முறையில் சந்தித்து லஞ்சம் தருவது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் புகாரில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி அதானியின் உறவினரும் அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனத்தின் செயல் இயக்குநருமான sagar adani அதிகாரிகளுடன் லஞ்சம் தொடர்பாக பேசியது, அது தொடர்பான ஆவணங்களை வைத்திருந்ததற்கான ஆதாரங்களையும் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. நீதிமன்ற ஆவணங்களின்படி சிலர் கௌதம் அதானியை numero uno, the big man என்ற குறியீட்டு பெயர்களால் அழைத்துள்ளனர். மேலும் தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, ஒடிஷா உள்ளிட்ட மாநிலங்கள் அதானி விற்பனை செய்யும் மின்சாரத்தை இந்திய அரசின் SECI எனும் சோலார் எனர்ஜி கார்ப்பரேஷன் ஆஃப் இந்தியாவிடமிருந்து வாங்கியதாகவும் ஆவணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறிப்பாக ஆந்திர அதிகாரிகள் மற்றும் முன்னாள் முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு அதானி பணம் வழங்கியிருப்பதாக புகார் எழுந்துள்ளது. அதானிக்கு எதிரான லஞ்ச விசாரணை 2022 முதலே நடைபெற்று வருவதாகவும் சர்வதேச சந்தையில் ஊழலை ஒழிப்பதில் உறுதியாக இருப்பதாக கூறிக்கொண்டு இந்த மோசடிகளை செய்திருப்பதாகவும் அதானி மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த அடிப்படையில்தான் நியூயார்க் நீதிமன்றம் கௌதம் அதானி உட்பட 7 பேர் மீது ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் கடுமையான தண்டனையை அனுபவிக்க நேரிடும். குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அமெரிக்காவுக்கு வெளியே இருப்பதால் இந்த வாரண்டுகளை சர்வதேச சட்ட அமலாக்கத்திடம் ஒப்படைக்கும் பணியில் அமெரிக்க அதிகாரிகள் இறங்கியுள்ளனர். அதானியை கைது செய்வது தொடர்பாக இந்திய அரசை அமெரிக்கா அணுகலாம் என்றும் சட்ட வல்லுநர்கள் கூறுகின்றனர். அமெரிக்க நீதித்துறையின் குற்றச்சாட்டுகள் அடிப்படை ஆதாரமற்றவை என அதானி குழுமம் மறுப்பு தெரிவித்துள்ளது. அமெரிக்க நீதித்துறை கூறுவதைப் போல குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படும் வரை குற்றம் சாட்டப்பட்டவர் நிரபராதிதான் என கூறியுள்ள அதானி குழுமம் இந்த வழக்கை சட்ட ரீதியாக எதிர்கொள்ளப் போவதாகவும் தெரிவித்துள்ளது.
இந்த விவகாரம் சர்வதேச அளவில் அதானி குழுமத்திற்கு கடும் பின்னடைவாக மாறும் என கருதப்படுகிறது. இந்த குற்றச்சாட்டை தொடர்ந்து முதல் ஆளாக அதானியின் ஒப்பந்தங்களை கென்ய அரசு ரத்து செய்துள்ளது. கென்யாவின் பிரதான விமான நிலையத்தை பராமரிக்கும் ஒப்பந்தம் மற்றும் 30 ஆண்டு காலத்திற்கு கென்ய எரிசக்தி துறையை நிர்வகிக்கும் வகையிலான $736 மில்லியன் மதிப்பிலான ஒப்பந்தத்தையும் கென்ய அரசு ரத்து செய்துள்ளது.
That the procuring agencies within the Ministry of Transport and the Ministry of Energy and Petroleum immediately cancel.
அதேபோல அதானி குழுமத்தின் பங்குகள் வியாழக்கிழமை ஒரே நாளில் மட்டும் 20% அதிகமான வீழ்ச்சியை சந்தித்துள்ளது. நரேந்திர மோடியின் நண்பராக கருதப்படுவதால் அதானி விவகாரம் அரசியல் களத்தில் விவாதப் பொருளாக மாறியுள்ளது. செய்தியாளர்களிடம் பேசிய மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் rahul gandhi, அமெரிக்க நீதிமன்றத்தில் பதிவாகியுள்ள இந்த குற்றச்சாட்டின் மூலமாக இந்தியா மற்றும் அமெரிக்க சட்டத்தை அதானி மீறியுள்ளது அம்பலமாகியுள்ளது. இருந்தும் கூட அதானி இன்னும் கைது செய்யப்படாமல் இருப்பது ஆச்சரியமளிப்பதாக தெரிவித்துள்ளார். இந்த ஊழலில் அதானியும் மோடியும் கூட்டு என விமர்சித்துள்ள rahul gandhi, இந்த விவகாரம் தொடர்பாக நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் விசாரணை தேவை என வலியுறுத்தியுள்ளார்.
And the Prime Minister is involved in corruption with Mr. Adani. This has been clearly indicated.
இந்த விவகாரத்தில் எதிர்வினையாற்றியுள்ள பாஜக, அமெரிக்க நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணங்களின்படி காங்கிரஸ் மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் ஆளும் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்த அதிகாரிகளுக்கே அதானி லஞ்சம் கொடுத்திருக்கலாம் என விமர்சித்துள்ளது. தமிழ்நாட்டின் பெயர் அடிபடும் நிலையில் கடந்த 3 ஆண்டுகளில் அதானி குழுமத்துடன் தமிழ்நாடு மின்சார வாரியம் எந்தவித வணிக ரீதியிலான ஒப்பந்தங்களையும் செய்து கொள்ளவில்லை என மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு ஜனவரியில் அதானி மீது ஹிண்டன்பர்க் முன்வைத்த மோசடி குற்றச்சாட்டால் அதானி குழுமத்தின் பங்குகள் சுமார் 12 லட்சம் கோடி வரை சரிவை சந்தித்தது குறிப்பிடத்தக்கது.